Times of India Samayam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ இந்தியா இங்கிலாந்துக்கு இடையில மூணாவது டெஸ்ட் போட்டி லண்டன் லார்ட்ஸில் நடைபெற்று வருது. இந்த மூன்றாவது போட்டியில் பார்த்தோம்னா முதல் இரண்டு போட்டியை போல மூணாவது போட்டியிலும் இங்கிலாந்து அணி தான் டாஸ் ஜெயிச்சிருக்காங்க. முதல் இரண்டு போட்டியில் டாஸ் வின் பண்ணி முதல்ல பந்து வீச்சை தேர்வு செஞ்ச இங்கிலாந்து அணி வந்து இப்போ மூணாவது போட்டியில் வந்து அதிசயமாக முதல்ல டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தேர்வு செஞ்சுருக்காங்க. இந்த டாஸை வின் பண்ணி லார்ட்ஸில் எப்போவுமே வழக்கமாக பந்து வீச்சை தான் தேர்வு செய்வாங்க. என்ன காரணம்னா லார்ட்ஸ் மைதானம் வந்து துவக்கத்தில் பார்த்தோம்னா பவுலிங்குக்கு சாதகமாக இருக்கும், க்ரீனிஷாக இருக்கும். பவுலிங் பிச்சு பார்த்தோம்னா ரொம்ப க்ரீனாக இருக்கும், அதாவது புட்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் லண்டன் லார்ட்ஸ் மைதானமும் தயாராக இருந்துச்சு அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. ஆனால் போட்டி துவங்குற அன்னைக்கு பார்த்தோம்னா எல்லா புட்களையும் வந்து சேவ் பண்ணிட்டாங்க, எந்த புட்களுமே இல்லை. முதல் நாளிலிருந்து முதல் செஷன்லேருந்தே பிச்சு வந்து பேட்டர்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதனால தான் இங்கிலாந்து கேப்டன் ben stokes வந்து முதல்ல பந்து வீச்சை தேர்வு செய்யாமல் பேட்டிங்கை வந்து தேர்வு செஞ்சார். அது அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை தான் துவக்கத்தில் கொடுத்துச்சு. ஏன்னா முதல் பத்து ஓவரில் வந்து இந்திய அணியால் ஒரு விக்கெட்டு கூட எடுக்க முடியல. jasprit bumrah அப்புறம் ஆகாஷ்தீப் ரெண்டு பேரும் மாறி மாறி பந்து வீசினா ஒன்றுமே பண்ண முடியல. jasprit bumrah வந்து தன்னுடைய ரெண்டாவது ஓவரை வீச வந்தப்போ வந்து ஒரு விஷயத்த சொன்னார். என்னென்னா, ரிஷப் பந்த் நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வாங்க, பந்து வந்து சாஃப்டாக இருக்குது, பந்து வந்து உங்கள் கைக்கு பிடிக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு ரெண்டாவது ஓவரை போவே பந்து வந்து கொஞ்சம் சாஃப்டாயிருச்சு. எப்போவுமே டெஸ்ட் பால் டெஸ்ட் போட்டிக்கான பந்துகள் வந்து ஒரு நாற்பது ஓவருக்கு அப்புறம் தான் வந்து அது வந்து சாஃப்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி வந்து அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதனால தான் எக்ஸ்ட்ரா பவுன்ஸும் ஸ்விங் அதெல்லாம் இருக்கும். ஆனால் முதல் பத்து ஓவரில் வந்து நம்ம அதிகமாக எக்ஸ்ட்ரா ஸ்விங்கோ அல்ல பவுன்ஸோ பார்க்க முடியல. அதுக்கப்புறம் முகமது சிராஜ் வந்தார், அவராலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. இப்படி மூணு பவுலரும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாத நிலையில் வந்து நான்காவது வந்து உடனே நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து பதினாலாவது ஓவரை போய் shubman gill வந்து கொண்டு வந்துட்டார். நிதிஷ் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி முப்பது, நூற்றி முப்பத்தி ரெண்டு இந்த வேகத்தில் தான் அதிகமாக பந்து ஓடுவார். அவர் அந்த குறைஞ்ச வேகத்தில் பந்து போடுறதுனால ஏற்கனவே இந்த மூணு பேர் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. இந்த குறைஞ்ச வேகத்தில் பந்து போட்டு இவர் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு ரசிகர் மத்தியில். ஆனால் நிதிஷ் ரெட்டி வந்து முதல் ஓவரில் வந்து வேகம் குறைந்த பந்துகளை போட்டு மிகச்சிறப்பாகவே செயல்பட்டார். ஏன்னா அந்த சாஃப்டான பந்து வந்து வேகம் குறைந்த பந்தில் தான் அதிகமாக பவுன்ஸு ஆச்சு, அதிகமாக ஸ்விங்கும் ஆச்சு. அது அந்த ஓவரில் அவர் தாக்கத்தை ஏற்படுறதுனால எப்படி ஒரு விக்கெட் எடுத்துருவார் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதே ஓவரில் வந்து ரெண்டு ஓப்பனர் வந்து அவர் வெளியேற்றிட்டார். அதுக்கப்புறம் தான் பும்ரா, சிராஜ் அப்புறம் ஆகாஷ் தீபங் வந்து அப்பப்போ வேகம் குறைந்த பந்துகளை வந்து போட ஆரம்பித்தாங்க. அந்த வேகம் குறைந்த பந்துகள் வந்து கொஞ்சம் நல்லாவே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்பப்போ அவங்க போட்ட பந்தில். ஆனால் விக்கெட்டுகளை வந்து அதிகமாக எடுக்க முடியல. அடுத்து மூணாவது விக்கெட் வந்து ரவீந்திர ஜடேஜா வந்து எடுத்து கொடுத்தாரு. ரவீந்திர ஜடேஜா வந்து யார் விக்கெட் எடுத்தாருன்னா ஆலி போப் விக்கெட் எடுத்தார். அடுத்து ஒரு நாலஞ்சு ஓவர்லேயே ஹாரி புருக்கை வந்து பும்ரா வந்து போல்ட் ஆக்கிட்டார். இப்படி இந்திய அணி வந்து முதல் நாளில் நாலு விக்கெட் எடுத்திருக்காங்க. இரண் இரநூத்தி ஐம்பத்தோரு ரன் வந்து இங்கிலாந்து அடிச்சிருக்கு. இப்போ வந்து ben stokes முப்பத்தொம்பது ரன்லையும் ஜோ ரூட் வந்து தொண்ணூத்தொம்பது ரன்லையும் களத்தில் இருக்காங்க.
ஜோ ரூட்டுக்கு வந்து சதமடிக்க ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. கடைசி நாலு நாலாவது பந்தில் வந்து அவர் வந்து பந்தை வந்து பவுண்டரி நோக்கி அடித்தப்போ அதை வந்து ஜடேஜா வந்து விரைந்து வந்து அந்த பந்தை பிடிச்சதுனால ஜோ ரூட்டால் ரெண்டு ரன் ஓட முடியல. இதனால் தொண்ணூற்றி ஒம்பது ரனில் இருக்கார். ben stokes முப்பத்தொம்பது ரனில் இருக்கார். இந்த முதல் நாளில் வந்து இன்னொரு பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். என்னென்னா, ரிஷப் பந்துக்கு வந்து கையில் காயம் ஏற்பட்டிருக்கு. அவர் வந்து முப்பத்தி நாலாவது ஓவரின் போது பந்தை வந்து பிடிச்சப்போ அந்த பந்து வந்து அவர் கையில் பட்டு அது கொஞ்சம் தூரமாக போச்சு. அவரை பந்து வந்து அவர் கையில் அடித்து ரெண்டு ரன் ஓடுற அளவுக்கு தூரமாக போயிருக்குன்னா அப்போ ரிஷப் பந்துக்கு ஏற்பட்ட காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் அவருக்கு உடனே வந்து மெடிக்கல் டீம் வந்து அவர் கையை வந்து செக் பண்ணாங்க. செக் பண்ணப்போ அவருக்கு அந்த வலி இருந்து தெரிஞ்சு பார்க்க முடிஞ்சிச்சு. அது கையில் வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே அடித்தாங்க. ரிஷப் பந்த் அதுக்கப்புறம் அந்த ஓவர் முடியும் வரை அவர் வந்து கேட்ச் பிடிச்சிக்கிருந்தார். ஆனால் கொஞ்சம் வலி தெரிஞ்சிச்சு. அது நம்ம கேமரா டிவிலேயே நம்ம பார்த்தோம். இப்போ ரிஷப் பந்த் அதுக்கப்புறம் அந்த ஓவர் முடிஞ்சுமே வெளியே போனோமே துருவ் ஜோரல் வந்து உள்ளே வந்தார். இப்போது என்ன கேள்வினா, ரிஷப் பந்த் வந்து இந்த போட்டியில் தொடர்ச்சியாக விளையாட முடியல அப்படிங்கிற சமயத்தில் துருவ் ஜோரலால் வந்து தொடர்ச்சியாக கீப்பிங் செய்ய முடியுமா, தொடர்ச்சியாக ரிஷப் பந்துக்கு மாற்றாக வந்து பேட்டிங் ஆட முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. இதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஐசிசி விதிமுறை என்ன சொல்லுதுன்னா, துருவ் ஜோரலுக்கு வந்து ரிஷப் பந்துக்கு மாற்றாக விக்கெட் கீப்பிங் மட்டும் தான் பண்ண முடியும் அப்படின்னு தான் ஐசிசி ரூல் சொல்லுது. அவருக்கு மாற்றாக வந்து பேட்டிங் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுது. எப்படி வந்து ஒரு வீரர் வெளியேறும் போது மற்றொரு வீரர் வந்து பேட்டிங் செய்ய முடியும், அது எந்த நேரத்தில் அப்படின்னு அப்படின்னா, ஒரு வீரருக்கு வந்து தலையில் அடிபட்டுச்சுன்னா மட்டும்தான் அந்த வீரருக்கு மாற்றாக வந்து ஒரு வீரர் வந்து பேட்டிங் செய்ய முடியும் அப்படின்னு ஐசிசி ரூல் சொல்லுது. இதனால் ரிஷப் பந்துக்கு மாற்றாக வந்து துருவ் ஜோரலால் விக்கெட் கீப்பிங் மட்டுமே பண்ண முடியுமே தவிர அவரால் பேட்டிங் வந்து செய்ய முடியாது. ரிஷப் பந்துக்கு ஏற்பட்ட காயம் வந்து இன்னும் பெருசாக வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, ரிஷப் பந்து வந்து ஒரு விக்கெட் கீப்பர். அதனால் அவர் தொடர்ச்சியாக பந்துகளை பிடிக்க முற்படும் போது அவருக்கு வந்து அந்த காயம் கையில் ஏற்பட்டிருக்க காயம் வந்து இன்னும் பெருசாக வாய்ப்பு இருக்குது. இதனால் ரிஷப் பந்து வந்து தொடர்ச்சியாக விக்கெட் கீப்பிங் செஞ்சால் அவர் கையில் வந்து அடி இன்னும் பலமாகும். இதனால் ரிஷப் பந்துக்கு மாற்றாக துருவ் ஜோரலை வந்து தொடர்ச்சியாக கீப்பிங் செய்ய வச்சுட்டு ரிஷப் பந்தை வந்து பேட்டிங் மட்டும் களமிறக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் கருதப்படுது. நன்றி, வணக்கம்.